Kumbha rasi September மாதம் 2025 எப்படி இருக்க போகுது?
கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் முத்திரை பதிப்பார்கள் அப்படின்னு சொல்லுவதுதான் நிதர்சனமான உண்மை. லாபத்தை கொடுக்கிறவர் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார், தனத்தை கொடுக்கிறவர் வெற்றி ஸ்தானாதிபதியை பார்க்கிறார். இதையும் தவிர லாபத்தை கொடுக்கிற குரு
எதுல கவனமா இருக்கணும்? இவ்வளவு இது இருக்கப்ப ஏதாவது ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும்ல.
அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும்
இந்த பலன்கள் அனைத்தும் எனக்கு முழுமையா கிடைக்கணும்னா நான் என்ன வழிபாடு பண்ணணும்?
திங்கக்கிழமைகள்ல
சுகமே சொல்லையா.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
தொடர்ச்சியா கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் சூட்டு போயிட்டோம். இப்ப கும்பத்துக்கு வந்துட்டோம் சாமி. Kumbha rasi September மாதம் 2025 எப்படி இருக்க போகுது?
பலன்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும்.
நிச்சயமா சொல்லுங்க சார்.
செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னிராசியை விட்டு வெளியில வந்து துலாம் ராசிக்கு வருது.
ம்
கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துக்கு நேர் எதிர் துலாமில் வந்து குருவின் பார்வையை பெறப்போகிறது. இதுதான் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. செப்டம்பர் 14 சுக்கிரன்கிற கிரகம் கடகராசியை விட்டு சிம்மத்துக்கு வந்து கேதுவுடன் கன்ஜக்ஷன், கேதுவுடன் சேர்க்கை.
ம்
செப்டம்பர் 15 புதன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு வந்து தனது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். திரும்பவும் இது மாதிரி வர்றதுக்கு 1 இயர் ஆகும்.
ம்
அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கன்னிராசி மண்டலத்தில் அமர்கிறது. செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது, புதன் சொந்த வீட்டில் அமர்கிறது, சுக்கிரன் கேதுவுடன் சேருகிறது, சனி வக்ரம், ராகு கேது இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்கிறது, குரு என்ற கிரகம் செவ்வாயை பார்க்கிறது. இதுதான் கிரக நிலைகள்.
ம்
இதனை வைத்து கொண்டு 12 ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது?
நிச்சயமா சார்.
கும்பராசிக்கு தான் அதிகமான எனர்ஜி நம்ம வந்து கொடுக்கணும். ஏன் தெரியுங்களா? அதிகமாக அவதிப்பட்டவர்கள், திரும்பின பக்கமெல்லாம் கும்மு கும்முன்னு குத்து வாங்கினவர்கள்னு இந்த கும்பராசியை சொல்லலாம். இந்த சினிமா தேட்டர்லெல்லாம் பார்த்தோம்னா இந்த டிடிஎஸ் சவுண்டுன்னு போட்டிருப்பான். இப்படி ஒரு சவுண்டு வரும், அப்படி ஒன்று வரும், சடனாக மேலேருந்து வரும், கீழேருந்து வரும். அந்த மாதிரி எந்த பக்கத்திலிருந்து நமக்கு துன்பமும் துயரமும் கஷ்டமும் வந்ததுன்னு தெரியாமல் ரொம்பவும் திக்கு முக்காடி போனவர்கள்லாம் நீங்கள் அந்த கும்பராசியில சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு இது நாள் வரைக்கும் அஷ்டம கேது, 2ல ராகு, இந்த பக்கம் 7.5 சனி, அந்த பக்கம் 4ல குரு. ஒரு டானை உங்களை ஒரு 2 குத்து விட்டாலே உங்களால் தாங்க முடியாது. ஒரே நேரத்தில் ஒரு 4 டான் உங்களை போட்டு உருட்டினா, ஏ உயிர் இருக்காப்பா இல்லையாப்பா பார்த்து சொல்லுப்பா அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனைகளை அனுபவித்தார்கள். பொதுவாகவே இந்த வருஷம் நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டும் குட் நியூஸும் கும்பராசிக்கு இப்பொழுதுதான் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த பெரிய பெரிய வருடாந்திர கிரகங்கள்லாம் இவங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு. இப்படி குரு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த 7.5 சனியில் கடைசி 2.5 அவ்வளோ பெரிய பிரச்சனை கொடுக்காதுன்னு தெரியும். அஷ்டம கேது வெளியில வந்துட்டாரு. ராகு ராசிக்குள்ள வந்தாலும் அவரும் குரு பார்வையில வந்து அமர்ந்துட்டார். ஸோ இந்த வருடாந்திர கிரகங்கள் எல்லாமே இவங்களுக்கு தூக்கி கொடுத்துருச்சு. நிறைய பிரச்சனைகளையும் வம்பு வழக்கு தோல்விகள் அவமானத்தை எல்லாம் சந்திச்ச கும்பராசிக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக வந்து அமர்ந்துருச்சு. இந்த மாதாந்திர கிரகங்கள்ல பார்த்தோம்னா இந்த செவ்வாய் வந்து என்ன பண்ணிட்டாரு, சனி பார்வையில் வந்து அமர்ந்து விட்டார். அது இவங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக போயிடுச்சு. ஏன்னா 8ஆம் இடம் வம்பு வழக்கு தோல்வி கோர்ட்டு கேஸ் அவமானத்தை குறிகாட்டக்கூடியது. அதாவது நம்ம அவமானப்படக்கூடிய இடம் 8, அதில் செவ்வாய், அதற்கு சனி பார்வை. செவ்வாய் சனி பார்வையே விபத்துன்னு தான் வந்து மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஒரு மாதிரி சின்ன சின்ன விபத்துக்கள், சின்ன சின்ன பிரச்சனைகளை இந்த கும்பராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த செப்டம்பர் மாதம் ஒரு முதல் குட் நியூஸ் என்னன்னா, செவ்வாய் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வரார். 3ஆம் இடம் சொல்லக்கூடிய இவங்களுடைய வெற்றி ஸ்தானத்தை சொந்த வீட்டை பார்க்கிறார். இந்த செவ்வாயை யார் பார்க்கிறாருன்னா குரு பார்க்கிறார். அது குரு மங்கள யோகமா வந்துருச்சா?
ம்
தனஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதியை பார்க்கிறதா? லாபஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதியை பார்க்கிறது. என்ன பிரதர் எனக்கு ஒண்ணுமே புரியலையே பிரதர், நீங்க படிச்ச விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க.
ம்
லாபத்தை கொடுக்கிறவர் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார், ஓகேங்களா? தனத்தை கொடுக்கிறவர் வெற்றி ஸ்தானாதிபதியை பார்க்கிறார். இதையும் தவிர லாபத்தை கொடுக்கிற குரு சொந்த வீட்டை 11ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார்.
ம்
11ஆம் வீடுங்கிறது நீங்க எப்படி சுருட்டிக்கிட்டு படுத்தாலும் படுத்துக்கிட்டு சுருட்டிக்கிட்டாலும் உங்களுக்கு லாபம், நினைத்த காரியத்தில் வெற்றி, ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ்னு என்னுடைய குருஜி ப்ரொஃபஸர் ஹரிஹரன் அடிக்கடி சொல்வார்.
ம்
அவர் தான் KSK Krishnamurthy சாருடைய பையன், அவர் தான் என்னுடைய குருஜி. தம்பி, this is called fulfilment of desires அப்படிம்பார். பூரணமான வெற்றி, லாபம், ஐஸ்வர்யம் கும்பராசிக்காரர்கள் கண்டிப்பாக பெறுவார்கள். இன்னொரு ஃபெதர் ஆன் the gap அப்படின்னா ராசிக்கு சுக்கிரனின் பார்வை, ராசிக்கு குருவின் பார்வை, ரெண்டுமே நிதி கிரகங்கள் ராசியை பார்க்கிறது.
ம்
அப்போ நிதி, ஒரு ப்ரிஷியஸ் மெட்டல்ஸ், கோல்டு, சில்வர் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு. இப்போ ராசியில் இருக்கக்கூடிய ராகு பலம் பெறுகிறது. அப்போ மேலும் மேலும் ஸ்பீடு. பொதுவாகவே கும்பராசி முதல்லலாம் ரொம்பவும் ஸ்லோவாக இருந்தார்கள். ரொம்பவும் ஸ்பீடாக, ரொம்பவும் பரபரப்பாக அயராமல் உழைத்து அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வார்கள். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் ராசியாதிபதியே வக்ரம். அப்போ இந்த ஏழரை சனியில் சனி வக்ரம்ங்கிறது முதல் தரமான ராஜயோகத்தை கும்பராசிக்கும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
ம் ம்
இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா. இதையும் தவிர இவர்களுக்கு 8ஆம் இடத்தில் புதன் ஆட்சி உச்சம். இப்போ அந்த 8ஆம் இடத்தில் புதன் வந்து ராசியாதிபதியின் பார்வையில் இருக்கிறது. ராசிக்கு நட்பு கிரகம் சொல்லக்கூடிய புதன் ராசியாதிபதியை பார்க்கிறது. ராசியாதிபதியை புதன் பார்க்கும்போது புத்திசாலித்தனம், ராசியை சுக்கிரன் பார்க்கும் பொழுது அட்ராக்ஷன், ஈர்ப்பு, ராசியை குரு பார்க்கும் பொழுது குருவருள், திருவருள், பெயர், புகழ், அந்தஸ்து, பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை, இப்படி எல்லா இடங்களிலும் கும்பராசி கும் என்று மீண்டும் மேலே எழுந்து வந்து நிற்பார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை.
ம் ம் ம். சரி சாமி, இப்போ எதுல கவனமா இருக்கணும்? இவ்வளவு இது இருக்கப்ப ஏதாவது ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும்ல அவங்க.
7ஆம் இடத்தில் சுக்கிரன், அது கேது சேர்க்கை. இப்போ கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், பெரிய பிரச்சனை வராது. என்னன்னா இப்போ 7ஆம் இடம்ங்கிறது வந்து லைஃப் பார்ட்னரை குறி காட்டுதா?
கலஸ்தர ஸ்தானம் எல்லாமே வருது, நண்பர்கள்.
அப்போ வந்து இவங்க வந்து ஏதாவது கோயிலுக்கு போகலாம், மாலை போடுறேன் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் அந்த இடத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. 7ஆம் இடம் வயிறு, அடி வயிறு. இப்போ வயிறு அந்த மாதிரி இடங்கள்ல கொழுப்பு சில நேரங்களில் வரும். அப்போ ஒரு ஃபிட்னஸ் இதெல்லாம் இவர்களுக்கு கூடுதலான தேவை அப்படிங்கிறத பார்த்து கொள்ளணும்.
இல்லை அடி வயிற்று சூடு இந்த மாதிரி கூட வரும்ல.
சூடு வரும். ஏன்னா 7ல முதல்ல சூரியன் இருக்கு இல்லையா?
சூரியன் இருக்கு.
இப்போ சூரியன் சுக்கிரன் இது ரெண்டுமே ஒளிக்கிரகங்களா, இது ரெண்டுமே ராசியை பார்க்குது. சில பேர் கண்ணாடி போட வேண்டிய ஒரு சூழ்நிலை, சின்ன சின்ன பார்வை கோளாறு இதெல்லாம் ஏற்படும். சூரியன் 8ஆம் இடத்துக்கு வரப்போகுது புரட்டாசி மாசத்துல. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்
பித்துர்காரகன் சூரியன் வயதை அனுசரித்து தந்தையுடைய சின்ன சின்ன உடல்நிலை, உடல் பக்குவம், சின்ன சின்ன கை வைத்தியங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சனி சூரியன் பார்வை, பையனுக்கும் அப்பாக்கும் பேச்சுவார்த்தையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். But nothing to panic. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இதெல்லாம் நீங்கள் எப்படி சுற்றி எப்படி கணக்கு போட்டு எப்படி வந்தாலும் ஒரே வார்த்தை, ராசிக்கு குரு பார்வை.
ம்
இன்னொரு விஷயம் கவனமா இருக்கணும் என்னன்னா, ராசிக்கு 12ஆம் இடம் மகரம். இந்த மகரத்துக்கு செவ்வாயோடைய 4வது பார்வை.
அப்போது 12ஆம் இடம் கால் பாதங்களை குறிக்காட்டுது. அந்த 6 பேக் செய்கிறேன், ஜிம்முக்கு போகிறேன், 10 கிலோமீட்டர் டெய்லி ஓடுறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் ஆதிவாசி அடக்கிவாசி, பத்திரமா உடம்ப பார்த்துக்கணும்.
ம்.
குழந்த மாதிரி அப்படியே ஒரு பூ மாதிரி போயிட்டு அப்படியே ஒரு பூ மாதிரி வரணும். ஏன்னா இந்த இடத்துல சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படும். இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டா போதும். எப்படி பார்த்தாலும் ராசிக்கு குரு பார்வை, சுக்கிர பார்வை, இது ரெண்டுமே உங்களை தூக்கிவிடும். சனி வக்கரம் முதல் தரமான ராஜயோகம். கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் முத்திரை பதிப்பார்கள் அப்படின்னு சொல்லுவதுதான் நிதர்சனமான உண்மை.
நிச்சயமா சாமி. இந்த பலன்கள் அனைத்தும் எனக்கு முழுமையாக கிடைக்கணும்னா நான் என்ன வழிபாடு பண்ணணும்?
திங்கக்கிழமைகளில் இல்லைன்னா புதன்கிழமைகளில் இவர்கள் வந்து சூரிய வழிபாடு, சிவ வழிபாடு, ருத்ர அபிஷேகம், இதெல்லாம் ருத்ர பாராயணம், இதெல்லாம் செய்வதன் மூலம் நல்ல அபிவிருத்தி ஏற்படும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு, இது இந்த அளவுக்கு செய்தால் போதுமானது. வேற ஒன்றும் இவங்களுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பாக இல்லை. செப்டம்பர் மாதத்தை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள். நன்றி.